உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு ரிஷபராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் பெயர்ச்சியும் சனி பகவானினுடைய பெயர்ச்சியும் ஏன் ராகு கேதுவினுடைய பெயர்ச்சியும் மூன்று கிரகங்களுடைய வருடக்கோள்களாகப்பட்ட இவர்களது பெயர்ச்சி உங்களுக்கு எவ்வளோ பாசிட்டிவாக இருக்குன்றதை பற்றி நாம் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொளிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். ஆக ரிஷபராசி அன்பர்களே, உங்களது வாழ்க்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் ஒரு அற்புத பலன்களோட ஒரு அருமையான கிரக அமைவுகளோட உங்களுக்கு கிடைக்க போகுது. ஏன்னா இருபத்தி நான்காவது வருடத்தில் எதிர்பார்ப்புகளோட பல்வேறு விதமான வாய்ப்புகளும் அமைப்புகளையும் உங்க சுய முயற்சியில நீங்க உருவாக்கி அந்த வாய்ப்புகள் எல்லாமே என்னைக்கு நாளைக்கு நாளைக்கு அப்படின்ட்டு நெருங்கி வந்து எல்லாமே விலகி போகக்கூடிய ஒரு சூழல். நாளைக்கு ஆயிடுங்க, அடுத்த நாளே ஆகிடுங்க, இல்லை இன்னைக்கு கம்பல்சரி ஒரு மணி நேரத்தில் ஆயிடுமென்ற அளவுக்கு எல்லாமே சில விஷயங்கள் முடிய வேண்டிய விஷயம்தான், முடியாத விஷயமெல்லாம் ஒன்றும் இல்லை. உங்களுடைய ப்ராஜெக்ட் எல்லாமே ஒர்க் அவுட் ஆகிற அளவுக்கு தான் இருந்தது. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் யோசிக்கிறீங்க வாய்ப்பே இல்லை, ஏன் இப்படி மிஸ் ஆகுதுன்ற அளவுக்கு தான் யோசிச்சிருப்பீங்க. அப்படி சில விஷயங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்தில் பெரிய லெவலில் டேர்னிங் ஆகக்கூடிய அருமையான ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் ஆகிட்டே வந்தது. இதனால வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டினால் எப்படி இருக்குமோ அப்படி நிறைய விஷயங்களுக்கு ரொம்ப நீங்கள் பொறுப்பேற்று நீங்கள் அதனுடைய மன உளைச்சலை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு நீங்கள் ஆளாயிட்டீங்க. அது மட்டும் அல்லாமல் ரிஷபராசி அன்பர்கள் சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. நல்ல மனசு, தெய்வ சிந்தனை, தன்னால் முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு நல்லதை செய்யணுன்ற எண்ணம் உங்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்கும் நிறைய நன்மைகளை மற்றவங்களுக்காக செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. ஏன்னா சிலர் கஷ்டப்படக்கூடிய காலகட்டங்களில் அவங்களை சார்ந்தவங்களே அவங்களை கண்டுக்காத நிலையில நீங்க அவங்களை கை கொடுத்து மேலே தூக்கி விட்டுருக்கீங்க. ஆனா இடைப்பட்ட காலகட்டங்களில் நீங்க பட்ட கஷ்டங்களை பார்த்து நீங்க யாரை தூக்கி விட்டீங்களோ அவங்கள உங்களை கண்டுக்கல. அந்த அளவுக்கெல்லாம் சில விஷயங்களை கடந்து வந்தீங்க. பட் அதை நீங்க பெருசா எடுத்துக்க மாட்டீங்க. ஏன்னா உங்களை பொறுத்தவரையிலும் இந்த சிரராசிக்கு ஒரு குணாபிஷேகங்கள் என்னன்னா, உங்க முயற்சி, உங்களுடைய பலம், உங்களுடைய நம்பிக்கையை சார்ந்து நீங்க வாழக்கூடியவங்க. எப்பவுமே நீங்க உங்க கை மேல இருக்கும், மற்றவங்க கை கீழே இருக்கும். அப்படிதான் நீங்க கடந்து வந்த பாதை இருக்கும். அப்பேற்பட்ட நீங்க ஒருத்தர் நமக்கு செய்யலையன்றது பெருசா நினைச்சதில்லை, ஆனா அவங்க நினைக்கலையன்ற ஒரு வருத்தம் நமக்கு இருந்துதான் தீரும். அப்பேற்பட்ட ரிஷபராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில சில பாதிப்புகளை சந்திச்சுட்டீங்க. இதனால சில மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க. பொருளாதார ரீதியில ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் பல்வேறு விதமான பாதிப்புகளை கொடுத்துருச்சு. உங்களை மாதிரி நாணயமானவங்க இல்லைன்னு சொல்லலாம். உங்களுக்கு நிகர் நீங்க தான். வாங்கினா கரெக்டான டயத்தில் கொடுக்கணும், கச்சிதமாக நடந்துக்கணும், பர்ஃபெக்டான மேனேஜ்மெண்ட் பண்ணணும்னு நினைப்பீங்க. வேலையில நேர்மையா இருக்கணும்னு நினைப்பீங்க, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருப்பீங்க, இப்படிதான் போகணும் இப்படிதான் வரணும்னு இருப்பீங்க. அப்பேற்பட்ட இத்தனை வருஷம் சர்வீஸ்ல இவ்வளவு பர்ஃபெக்டா வந்த நீங்க கடந்த வருடத்தில் படாத கஷ்டம் பட்டாச்சு, அந்த அளவுக்கு பாதிப்புகளை சுமந்தாச்சு. எங்க உங்களுடைய நம்பிக்கை நாணயம் கெட்டு உங்களுடைய இத்தனை வருஷ மதிப்பு மரியாதை பாதிக்கப்பட்டுருமோன்ற ஒரு பயம் உங்களுக்குள்ள வந்துருச்சு. உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்லை, இன்னைக்கு உங்களை மாதிரி இருக்கிறவங்களும் இல்லைன்ற அளவுக்கு பாதிப்புகள். இப்பேற்பட்ட பாதிப்புகளை சந்திச்சு கடந்து வந்து இன்னைக்கு இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் அடியெடுத்து வைக்கிறீங்க. இந்த அடியெடுத்து வைக்கக்கூடிய அமைவுகளில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா முதலாவதாகவே உங்களுக்கு சனி பகவானது பெயர்ச்சி வருது. அதற்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தை நல்லா நீங்க தெரிஞ்சுக்கிங்க. குரு வக்ர நிலையில இருந்தவர் ஜனவரி மாதம் அஞ்சாம் தேதியே அவர் வந்து வக்ர நிவர்த்தி ஆயிடுவார். இந்த வருடம் பிறந்து ஐந்து நாட்களில் குரு பகவான் இயல்பு நிலைக்கு வரார். ஒண்ணு, எப்பவுமே குரு வக்ர நிலைக்கு போயிட்டாலே எந்த சுபகாரியம் செய்ய முடியாது, எந்த நல்ல விஷயங்களையும் செய்ய முடியாது. எது எடுத்தாலும் டிராப் ஆகும், எது எடுத்தாலும் பிரேக் ஆகும். ஏன் வாழ்க்கையில வந்து உங்களுடைய சில நேரங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வேகமாக ஓடிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும், அதையும் செய்வோம் இதையும் செய்வோம், ஆனால் எந்த வேலையும் ஆகாத மாதிரியவே இருக்கும். அதுதான் இந்த குரு வக்ர நிலைன்றது. அப்போ இந்த இனம் புரியாத மன அழுத்தம், ஒரு பயம், ஒரு பதட்டம் கொடுக்கக்கூடிய நிலை இந்த குரு வக்ரத்துல இருக்கும். அந்த வக்ர நிவர்த்தி அஞ்சாம் தேதி ஆயிடும். மார்ச் மாசம் முப்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா சனி பகவானது பெயர்ச்சி, அவர் உங்களுடைய பத்தாம் வீட்டில் இருந்து பதினோராம் வீட்டிற்கு வரார். இருக்கிறதுலேயே சனி பகவானுக்கு உகந்த இடம், அதுவும் உங்களுக்கு இப்போ பன்னெண்டு ராசிகளில் சனி பகவானுக்கு எல்லாருமே சனி பகவான் நல்லவர் கிடையாது, எல்லா ராசிக்குமே நல்லவர் கிடையாது. அதுல இந்த ரிஷப ராசிக்கு யோககாரகனே சனி பகவான் தான். துலாம் ராசிக்கு எப்படியோ ரிஷப ராசிக்கு எப்படியோ அப்படி இந்த ரிஷப ராசிக்கு யோககாரகனாகப்பட்ட சனி பகவானுக்கு உகந்த இடம் என்னன்னா மூணு ஆறு பதினொன்னில் சனி இருந்தால் மாபெரும் வளர்ச்சி கிடைக்கும். நடக்காத காரியம் கூட நடக்கும், முடியாத காரியத்தை கூட முடிச்சிருவீங்க.
உங்களை கண்டு மற்றவங்க வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய ஒவ்வொரு மேனேஜ்மெண்ட்டும் இருக்கும். அதனால இந்த காலகட்டங்கள், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் உங்க வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு பெரிய லெவல்ல திருப்பமா உங்களுக்கு இருக்கும். அப்பேற்பட்ட இடத்துல சனி பகவான் வந்து நிற்கிறார். அவர் பதினொன்று லாபஸ்தானத்துல நிற்கிறார். அப்பேற்பட்டவர் அந்த இடத்துல இருக்கக்கூடியது மார்ச் மாசத்தில். அப்போ இந்த மார்ச் மாசத்திற்கு மேல உங்களுடைய வளர்ச்சி, உங்களுடைய வளர்ச்சியினுடைய கவுண்டவுன் ஆட்டோமேட்டிக்காக தொடங்கிடும். உங்களுடைய ஸ்பீடு அதிகரிச்சிடும். இன்னுமே மே மாசம் பதினஞ்சாம் தேதி வரும் பொழுது உங்களுக்கு குரு பகவானது பயிற்சி தனஸ்தானம் மிதுன ராசிக்கு குரு பகவான் வந்துருவாரு. உங்களுடைய தனகாரகன் தனஸ்தானத்தில் நிற்கிறாரு. அவர் உங்களுடைய லாபஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில் நிற்கிறாரு. உங்களுடைய பத்தாம் இடத்திற்கு அதிபதி ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதியும் உங்களுடைய லாபஸ்தானத்துல நிற்கிறாரு. அப்ப இங்க தனம் பெருகும், இங்க லாபம் பெருகும். அதனுடன் அதே மே மாசம் பதினாறாம் தேதி பார்த்தீங்கன்னா ragu kethu peyarchi ஆயிடும். அந்த ராகு இப்போ பதினொன்னில் இருக்கிறவர் பத்தாம் பாவத்துக்கு வந்துடுவார். பத்தாம் பாவத்திற்கு ராகு வந்து நான்காம் பாவத்தில் கேது நிற்கிறார். அப்போ பத்தில் ராகு நிற்கும் பொழுது உங்களுடைய தொழில் ஸ்பீடு வேற லெவல்ல இருக்கும். உங்களுடைய தொழிலில் மாபெரும் டர்னிங் உருவாயிடும். பெரிய லெவல்ல உங்களுடைய முயற்சிகள் உயர்தர நிலைக்கு போயிடும். ஒரு தொழிலுக்கு இரண்டு தொழிலை உருவாக்குற அளவுக்கு உங்களுடைய பிரான்ச் இன்னும் நாலஞ்சு இடத்துக்கு கொண்டு போகக்கூடிய அளவுக்கு உண்டாக்கிடுவீங்க. புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க தொடங்கிய ஸ்பீடு அப்படியே உங்களுடைய அந்த ஸ்பீடு நல்லாவே தெரியும். இது எல்லாமே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு காலம். ரிஷபராசி என்பவர்கள் பெரிய லெவலில் ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் பெரிய லெவலில் ஒன்று செய்யணும்னு நினச்சிங்கன்னா மே மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே செய்யுங்க. அது இன்னுமே உங்களுக்கு ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். அந்த மேக்கு அப்புறம் செய்யும் பொழுது மே மாதம் தொடங்கணும்னு செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மார்ச்சுக்கு மேலேயே நீங்கள் தொடங்குற அளவுக்கு எல்லாமே உங்களுக்கு கமிட்மெண்ட் ஒர்க் அவுட் ஆகிடும். ரொம்ப நாளாக நான் முயற்சி எடுத்தேன், எல்லாம் நெருங்கி நெருங்கி வந்தது. ஆனால் அது எல்லாமே இப்போ எனக்கு சக்ஸஸ் ஆகிடுச்சிக்க, உடனடியாக கமிட்மெண்ட் ஆகுது. எத்தனை நாள் நான் தேடிட்டு போயிட்டு இருந்தேன், இது என்ன தேடிட்டு வருது. அந்த மாதிரியான சில விஷயங்களை நீங்கள் சந்திப்பீங்க. இத்தனை நாளாக உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய பழகனவங்க, உங்களுடைய சொந்த பந்தங்கள் நிறைய மன உளைச்சல் மட்டும் இல்லாமல் சலிப்பு, சங்கடங்கள், வெளு வெறுப்பு, வேதனைகள் எல்லாத்தையும் சந்திச்சிருப்பீங்க. ஏன்னா எவ்வளோ நாணயமாக இருந்தீங்களோ, எவ்வளோ பாசபந்தத்தோட இருந்தீங்களோ அந்த அளவுக்கு சில சோதனைகளை சந்திச்சிட்டீங்க. ரிஷபராசி அன்பர்கள் படுத்தா தூக்கம் இல்லை, பல யோசனைகள், பல சிந்தனைகள். நமக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்குமா, நம்ம வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சியை நோக்கி அடுத்தடி எடுத்து வைப்போமா, ஏதாவது ஒரு சின்ன வழி வாய்ப்பு கிடைச்சா பெரிய லெவல்ல சாதிச்சிடுவோம் என்ற ஒரு எண்ணங்களோட நின்னீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க கூட உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய சூழல் எல்லாமே இடைப்பட்ட காலகட்டங்களில் உருவாயிடுச்சு. ஃபேமிலி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய பாதிக்கப்பட்டவங்க ரிஷபராசி அன்பர்கள். உண்மையை சொல்லணும்னா குடும்பத்துக்காகவே வாழணும், எந்த அளவுக்கு வளைஞ்சு கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு வளைஞ்சு கொடுக்கணும், பார்த்து பார்த்து ஒவ்வொன்றையும் செய்யணும்னு நினைச்ச உங்களுடைய வாழ்க்கையில அது என்னன்னே தெரியல. எது எடுத்தாலும் நல்லதே செய்ய போனாலும் அந்த இடத்துல பிரச்சனைகள் உருவாகுது, குழப்பங்கள் உருவாகுது. ஓப்பனாக சொல்லணும்னா சிலர் வாழ்க்கையில டைவர்ஸ் வரைக்கும் கணவன் மனைவி போயிருப்பீங்க. ரிஷபராசி என்பவர்கள் பெண்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கெல்லாம் நீங்க உங்க வாழ்க்கையை இப்படி கொண்டு போகணும் அப்படி கொண்டு போகணுன்ற ஆசைகளுடன் அந்த வாழ்க்கையில் அடியெடுத்து வச்சீங்களோ, இன்னைக்கு இந்த வாழ்க்கையை எப்படி சரி பண்ண போறோம் தெரியலையே என்ற அளவுக்கு மன அழுத்தங்களை சுமந்து மற்றவங்களுடைய பார்வைக்காக வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய நிலைமை உங்களுக்கு உருவாயிருக்கு. உண்மையை சொல்லணும்னா ஒரு புறம் பெத்தவங்களும் சரி, புகுந்த வீடும் சரி, எதுவுமே தன்னுடைய நிலையை புரிஞ்சிக்க முடியலையே, நம்மளை யாருமே புரிஞ்சிக்கலையே, நமக்கு யாராவது உதவி பண்ணலாலும் பரவாயில்லை, உபதிரியம் பண்ணாமல் இருந்தால் போதுமே என்ற அளவுக்கெல்லாம் சில பாதிப்புகளை கடந்து வந்துட்டீங்க. அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் சொந்த பந்தங்கள் உங்களை நெருங்கும். உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறவங்க கூட ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையா உங்களுக்கு அமையும். மூன்றாவது நபர்களால பல்வேறு வித பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க. ஏன் நீங்க ஒரு இடத்துல வாழ்ந்த உங்களுடைய ஒற்றுமையான உங்க குடும்ப ரீதியில கூட பிறந்தவங்களாலேயே பல்வேறு வித பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. உடன் பிறப்புகளால அவங்களுக்காகவே எல்லாத்தையும் செஞ்சீங்க, எல்லாத்தையும் பண்ணீங்க. கடைசியில என்னவோ நீங்க குற்றவாளியா, அவங்க எல்லாமே உங்களுடைய பலன்களை எல்லாத்தையும் அடைஞ்சு இன்னைக்கு அது நல்லதுன்னு சொல்லாம உங்களை துரோகின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் கடந்து வந்திருப்பீங்க. அப்படி நிறைய சிரமங்களை கடந்து வந்த உங்களுக்கு இந்த கிரகங்களுடைய தொடர்ச்சியா ஒவ்வொரு கிரகங்களுடைய பெயர்ச்சிகளும் உங்களுக்கு மாபெரும் வளர்ச்சியை தரக்கூடிய இடத்துல இருக்கு. குறிப்பா நீங்க பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வேலையே கிடைக்கல, அவங்களுடைய எதிர்காலத்துக்கு வளர்ச்சியே உண்டாக்கலை, என்னன்னே தெரியல, இது என்ன ஆகும் புரியல, அவங்களுக்கு ஒரு வழி பிறக்குமா, வாய்ப்புகள் கிடைக்குமா, திருமண அமைவுகள் உண்டாகுமா நினைச்சு வருத்தத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு கவலைகள் வேண்டாம். நூறு சதவீதம் அவங்களுக்கு நல்லது நடக்க போகுது. அது மட்டுமல்ல, திருமணம் செய்து திருமண விஷயத்துல பிரச்சனை ஆயிடுச்சுங்க, அந்த பிரச்சனையிலிருந்து தீர்வுகள் கிடைக்குமா நினைச்சீங்கன்னா கண்டிப்பா. ஏன்னா இரண்டு தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அது பார்வையை அஷ்டமஸ்தானத்தில் விழுது. தீராத கஷ்டம் தீரும், உடல் ரீதியில் இருக்கக்கூடிய உபாதைகள் விலகும். ரொம்ப நாளா ரிஷபராசி அன்பர்களுக்கு குறிப்பா சொல்லணும்னா உங்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட ரீதியில பிரச்சனைகள் இருந்திருக்கும் சிலருடைய வாழ்க்கையில. அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கேஸ் ட்ரபிள், அதையும் தாண்டி சிலருக்கு ஹார்ட் ஸ்ட்ரோக்கே பிரச்சனைகள் கொடுத்துருக்கும். அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்து நீ மீண்டு வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகளும் உடல் நல்ல தெளிவான ரீதிக்கு வரக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். இதில் ஒற்றை தலைவலி, கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் அதற்குண்டான ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்க போகுது. காரணம் என்னன்னா ஜென்ம குரு ஜென்ம குருவால பயத்தை சந்திச்சிட்டீங்க, பதட்டை சந்தி சந்திச்சிட்டீங்க, மன அழுத்தங்களை சந்திச்சிட்டீங்க, நம்பிக்கை துரோகங்களையும் சந்திச்சிட்டீங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இப்ப அந்த ஜென்ம குரு தனஸ்தானத்திற்கு வரும் பொழுது இது எல்லா பிரச்சனையும் சரி செய்திருவார். பண நெருக்கடிகளை நீக்கிடுவார். கடன் சுமைகள் நீங்கும், கடன் பிரச்சனைகள் தீரப்போகுது. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மன அழுத்தங்கள் நீங்க போகுது. உங்களுடைய தொழில் ரீதியில மாபெரும் வளர்ச்சியை நீங்க அடைய போறீங்க. வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கும். குறிப்பா மார்ச் மாசத்துக்கு மேல ப்ரொமோஷன் கிடைச்சிடும், நூறு சதவீதம் கிடைக்க போகுது. சிலருக்கு செய்த வேலையில இவ்வளவுதான் உங்களுக்கு நேரம், இதுக்கு மேல நீங்க வேற ஏதாவது வேலை பாக்குறீங்கன்னு சொல்ற அளவுக்கு எல்லாமே இருக்கிற வேலையை விட்டு இன்னொரு வேலையை பார்க்கக்கூடிய நிபந்தனைக்கு ஆளாயிட்டீங்க. எங்க வேலை கிடைச்சிருமோ கிடைக்காம போயிடுமோன்ற பயத்துல இருக்கிறீங்க. கண்டிப்பா வேலை கிடைச்சிடும். நீங்க அட்டன் பண்ண இன்டர்வியூ உங்களுக்கு கை கொடுத்துரும். இதை விட ஒரு நல்ல ஒரு நிலையில நீங்க நிக்க போறீங்க. நல்ல வளர்ச்சியை நோக்கி பயணம் பண்ண போறீங்க. குறிப்பா சிறு குறு தொழில் செய்கிறவங்களுடைய வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களை சந்திச்சிட்டீங்க. வருமானத்திற்கு மீறிய செலவுகள், இதிலிருந்து எப்படி நம்ம சரி பண்ண போறோம்னு தெரியலையே, கடன் தான் அதிகமாகுது என்ற குழப்பமெல்லாம் இருந்திருக்கும். கண்டிப்பா உங்களுடைய தொழில் அடுத்த கட்டத்துக்கு போயிடும். வேலையில் இருக்கிறவங்க இன்னைக்கு சாதாரண ஒரு டிரைவர் வேலையிலிருந்து ஒரு டெக்ஸ்டைல்ஸில் ஒரு தொழிலாளியாக நான் இருக்கிறேன், அந்த இடத்துல வேலையில் இருக்கிறேன், ஆனால் எனக்கு பின்னாடி வந்தவங்க முன்னாடி போயிட்டு இருக்கிறாங்க, எனக்கு அதே சம்பளம் தான், அதே நிலைமையில தான் இருக்கிறேன், ஏதாவது ஒரு மாற்றங்கள் பிறக்குமா, வாய்ப்புகள் கிடைக்குமான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிற ஒரு நல்ல மாற்றங்கள் இருக்குது. நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து அடுத்த கட்டத்துக்கு போயிடுவீங்க. சம்பளம் உயர்வு கிடைக்கும். அது மட்டுமல்ல, ரிஷபராசி அன்பர்களுக்கு குரு பகவான் இருக்கிற இடமும் சனி பகவான் இருக்கிற இடமும் ரெண்டையும் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் உங்களுக்கு உண்டு. அதை சார்ந்த முயற்சிகளோட உங்களுடைய உன் உறுதுணையோட எதுலையும் போல்டாக இறங்கி செயல்படுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு சக்சஸ் நடக்க போகுதுன்ற எண்ணத்தோட இறங்கி செயல்படுங்க. பெரிய லெவலில் ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திக்கலாம். உண்மையிலேயே சொல்லணும்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் பன்னெண்டு ராசிகளில் நான் சொல்லுவேன் ரிஷபராசிக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்குன்னு சொல்லுவேன். அவ்வளோ அருமையான அமைப்பு. டாப் டென்னில் ஒரு ஒரு நம்பர் ஒன்னுலேருந்து ஃபைவ் வரைக்குமே எடுத்தோன்னா அந்த லெவலில் இந்த ரிஷபராசி அன்பர்கள் நிற்கக்கூடிய அளவுக்கு ஒரு அருமையான அமைப்புகள், சுபகாரியங்கள் நடக்கும். வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள், வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள், ஏற்கனவே கட்டி நின்ன வா வீட்டை கூட நீங்கள் கண்டினியூ பண்ணிடுவீங்க. பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்களை அமைச்சிடுவீங்க. தொழிலிருந்து வேலை வரைக்கும் நல்ல ஒரு வாய்ப்புகள், வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். ஏன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு நூறு சதவீதம் அஷ்டமாதிபதி குரு பகவான் தனஸ்தானத்தில் நிற்கிறார். ஒரு புறம் லாபஸ்தானாதிபதியாக அவர் தான் நிற்கிறாரு. அப்போ சில குழப்பங்கள் எல்லாம் உங்களுக்கு இருக்கிறது அழகாக ரிலீஃப் ஆக போகுது. நல்ல ஒரு சேஞ்சஸ் கிடைக்க போகுது. பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலிருந்து கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து எல்லாமே ஒரு கிளாரிட்டிக்கு வரப்போகுது. வெளிநாடு முயற்சிகள் எடுக்கிறவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கைகூடி வரும். கடந்த வருஷத்தில் ஆன்லைன்ல நிறைய பணத்தை இழந்துட்டேன், நிறைய வாழ்க்கையே இன்னைக்கு எனக்கு ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன்னு நினைச்சவங்களுக்கு மீண்டும் இந்த வருடம் ஒரு நல்ல கை கொடுக்கும். மொத்தத்தில் இந்த வருடம் உங்களுக்குரிய காலம். மனசில் ஸ்ட்ராங்காக உங்களுடைய முழுமையான நம்பிக்கையோடு இறங்கி செயல்படுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல் அடைய போகிறீங்க. ஆக ரிஷபராசி அன்பர்களுக்கு கிரகங்களுடைய அமைவுகள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கிறது. இது நமக்கு பாசிட்டிவ். இது உங்களுடைய ராசியினுடைய அடிப்படையில் நான் சொல்லியிருக்கிறேன். உங்களுடைய லக்னமும் அந்த லக்னத்தை சார்ந்த கிரகங்களுடைய அமைவுகளும் உங்களுடைய திசா புத்திகளும், அந்த திசா புத்திகள் எப்படி இருக்குன்றது பொறுத்து தான் முழுமையாக உங்களுடைய பலன்கள் தெரிய வரும். இதில் சர்வாஷ்ட வர்க்கத்தில் இந்த கிரகங்கள் எத்தனை பலன்கள் பெற்றிருக்கின்றது பொறுத்து இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து ஒரு கடக லக்னமாக இருந்துட்டா குரு பன்னெண்டாம் வீட்டிற்கு வந்துடுவார். அப்போ குரு பன்னெண்டாம் வீட்டிற்கு வரும்பொழுது ஒன்பதாம் வீட்டிற்கு அதிபதி பன்னெண்டாம் வீட்டிற்கு வரும்போது தந்தை வழியால் தந்தையால் சில பிரச்சனைகள் வரும், தந்தை வழி உறவினர்களால் பிரச்சனைகள் வரும், கூட பிறந்தவங்களால பிரச்சனைகள் வரும். இப்படி ஒரு லக்னத்தை பொறுத்து சில விஷயங்கள் மாறிடும். அதனால உங்களுடைய ஜாதகத்தை முழுமையாக ஆராய்ந்து எந்த ஒரு முடிவு எடுங்க, அது நூறு சதவீதம் சக்சஸ் அளிக்கும். ஆக ரிஷபராசி அன்பர்களுக்கு ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுத்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் அடைவீங்க. உங்களுடைய வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.